திங்கட்கிழமை காலை இன்றைக்கி தான் சாப்பாடு ஊட்ட போகிறோம் பாப்பாவுக்கு. எல்லாருமே red and golden white theme மாதிரி, அதாவது கேரளா மாடலும் எங்களோட ஃபேவரட் கலர் ரெட்டும் அப்படிங்கிறாப்புல ஃபேமிலியில் நாங்கள் நாலு பேரும் இந்த மாதிரி போட்டிருந்தோம். எப்படியோ சேரீ கட்டியாச்சுப்பா அப்படின்னு தான் போச்சு இந்த குட்டீஸ்களை வச்சுட்டு. நெக்ஸ்ட்டு வந்து சாமி கும்பிடலாங்கவும் அக்கா டக்கு டக்குன்னு பூ போட்டாச்சு. நாங்கள் கொடுத்த கிஃப்டையும் வந்து சூப்பராக வச்சுருந்தாங்க. எல்லாருமே வந்து பூ போட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு அத்தை பாப்பாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாருமே வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. எப்போயுமே நம்ம ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி சாமிக்கு காணிக்க வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்புனோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. எல்லாருமே இது மாதிரி ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் எப்போயுமே வழக்கமாக செய்வோம். எல்லாருமே டக்குன்னு கிளம்பியாச்சு. அக்கா வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க எர்ணாட்டம்மன் கோவிலுக்கு எல்லோரும் கிளம்பிட்டோங்க. உண்மையிலே ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். நீங்கள் வராட்டி கூட பரவாயில்ல, இங்கேருந்தே நீங்கள் கும்பிட்டு அந்த அம்மாட்ட வந்து வேணுங்கிற வரத்தை நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இப்போ நம்ம கருவறைக்குள்ளே போகக்கூடாதுங்க, பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு தான் போகணும். ஒரு வாழை இலை, தலை வாழை இலை, உப்பு புளி, கேரளா சாப்பாடு, நெக்ஸ்ட்டு பாயாசம், இதுதான் இங்கே வச்சாங்க. ஃபஸ்ட்டு உப்பு புளி வந்து டிப் பண்ணி மொத மொத தகப்பனார் தான் ஊட்டணும். அடுத்து தாயார், உடன் பிறந்தவர்கள், அப்புறம் உறவினர்கள் எல்லாருமே வந்து மோதிர விரலில் நம்ம ஊட்டலாங்க. சாப்பாடு ஊட்டும் போது நம்ம வேண்டிக்கணும், ச நல்லா செரிமானம் ஆகணும், அன்னத்துக்கு எந்த பிரச்சனையும் கடைசி வரைக்கும் வரக்கூடாது. இந்த மாதிரி ஒவ்வொரு டிப்ஸாக வந்து அந்த ஐயர் சொல்ல சொல்ல நம்ம வேண்டிக்கிட்டு குழந்தைக்கு நம்ம ஊட்டணும். இங்கே ஊட்டி முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போய் கிழக்கு பார்த்து உட்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு டக்குன்னு எல்லாரும் அடுத்து சிவன் கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. இதுவும் எர்ணாகுளத்தில் தான் இருக்குது. இதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். எங்கள் அண்ணா தினமும் காலையில் இந்த கோயிலில் போய் தான் சாமி கும்பிட்டுட்டு எந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு டெம்பிளுங்க. போனாலே நமக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். போனோடனே கொடி கம்பத்தெல்லாம் வழிபட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே சாப்பாடு பாப்பாவுக்கு ஊட்டினதுக்கு பிறகு தான் கருவறைக்குள்ளே போய் கும்பிடணும். சிவன்னா எப்படி பக்கத்தில் வந்து பிள்ளையார், முருகன், சுற்றியில் ஐயப்பன், நாகம்மா எல்லாருமே இருந்தாங்க. இங்கே வந்து கேரளா சாப்பாடு, பாயசம், சர்க்கரை பொங்கல், வாழைப்பழம், உப்பு புளிலாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து சுற்றி பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கருவறையை வந்து நம்ம இதில் மாதிரி இடது பக்கம் போயிட்டு பாதியிலேருந்து திரும்ப வந்துட்டு திரும்ப வலது பக்கம் போகணும். அபிஷேகம்லாம் நடந்துகிட்டு இருந்தனால அதை எல்லாத்தையும் தீர்த்தமாக எடுத்து நாங்கள் குடிச்சிட்டு தொளிச்சுக்கிட்டோங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்துச்சு. நல்ல சகுனமாகவும் எங்களுக்கு இருந்துச்சுங்க. நம்ம உள்ளே நுழைஞ்ச நேரம் அபிஷேகம் நடக்கிறது ஒரு விசேஷமான விஷயம் பார்த்திங்களா அப்படின்னு எல்லாமே கும்பிட்டுட்டு கோவிலை ரசித்து ஒரு ஆச்சரியமாக நின்று பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் வலம் வர ஆரம்பிச்சிட்டோம். உள் பக்கம் சுற்றியாச்சு, இப்போ வெளிப்பக்கம் நம்ம சுற்றலாம் அப்படின்ட்டு ஐயப்பன் வந்து வெளியில் இருந்தாங்க, தட்சிணாமூர்த்தி இருந்தாங்க, அதே மாதிரி கணபதி, முருகன், நவகிரகம் எல்லாமே இருந்தாங்க. அனைவரையும் வந்து மனதார அமைதியாக வந்து சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்தாச்சு. டக்குன்னு வீட்டுக்கு போனோம் அப்படின்னா போனோன்னுமே பிள்ளைகளுக்கு ரொம்ப பசி வந்துருச்சு. ஏன்னா பதினொன்றரை ஆயிடுச்சு. டக்குன்னு நான் கேசரி கிண்ட ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டியிருக்கோம், ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு சாமிக்கு வச்சு நம்ம எல்லோரும் சாப்பிட்லான்னு. அத்தை ஒரு பக்கம் இட்லியை வந்து ஊற்றி வச்சிட்டாங்க. இந்த பக்கம் இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு அக்கா இட்லியை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளேயுமே நான் அத்தைங்கிட்ட சட்னி அரைச்சி அதையும் தாளித்து வச்சாச்சுங்க. மதிய லஞ்சுக்கு என்ன செய்யலாங்கும் போது நானும் ஹஸ்பண்டும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் டக்குன்னு மைதா மாவை வந்து பரோட்டா போடுறதுக்காக பெசரி ஊற வச்சுட்டாங்க. இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும், ஈவினிங் போல் நான் சூடாக போட்டு தரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்கங்க. இது ஈவினிங் வந்து போட்டாங்க. நான் வந்து சிக்கன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அங்கே வந்து வளர்க்குற கோழி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து நான் ஒன் பாட் சிக்கன் சால்னா மாதிரி வச்சுட்டேன். அதாவது சாப்பாடுக்கும் ஊற்றிக்கலாம், வெரைட்டி ரைஸ்க்கும் ஊற்றிக்கலாம், மிச்சப்பட்ட இட்லிக்கும் ஊற்றிக்கலான்னு பரோட்டாக்கும் சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒன் பாட் சிக்கன் சால்னா மாதிரி செஞ்சேன். அட்டகாசமாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த சால்னா வச்சு கொத்து பரோட்டாவும் அவங்க செஞ்சாங்க, அருமையாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அடுத்து இன்றைக்கி திங்கக்கிழமை நான் வெஜிடேரியன். அதே மாதிரி சிக்கன் வந்து எங்கள் அக்கா ஒருத்தவங்க சாப்பிட மாட்டாங்க, அத்தை எப்பயுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் பன்னீர் பிரியாணி மாதிரி செஞ்சுருந்தேன். எல்லாத்துக்குமே சேர்த்தே மதியானத்துக்கு பண்ணியாச்சு. கொஞ்சோண்டு ரைட்டாக வச்சு பன்னீர் பிரியாணிக்கு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குங்க. சீரக சம்பா அரிசியில் செஞ்சனால டேஸ்ட்டு அமோகமாக வந்துருந்துச்சு. உண்மையிலேயே வந்து அவசர அவசரமாக செஞ்ச பிரியாணி இவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டு நைட்டு வரைக்கும் போகலை, நாக்கிலேயே நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹஸ்பண்டோட பரோட்டா தான் எப்பயுமே டாப் நாச்சாக இருக்கும். இந்த தடவை என்னோடய பிரியாணி வந்து அடிச்சு தூக்கிடுச்சுங்க. அப்படியே சைவம் சாப்பிட்றவங்களுக்கு பிரியாணி ரைட்டாக மாம்பழம் வச்சு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தாச்சு. நானுமே இன்றைக்கி வெஜிடேரியன் தான் திங்கக்கிழமனால. கேஎஃப்சி சிக்கன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வேலை இதை ஊற வைக்கிறதுக்கு தான் வந்து வேலை செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டேன். இது ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. அதை வந்து ட்ரை பவுடரில் வந்து போட்டு சூப்பராக செஞ்சுருந்தேன். டெக்ஸ்சரு, டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. செய்ய செய்ய குட்டீஸ்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன், காலி ஆயிடுச்சு. மயோனைஸ்லாம் வீட்டிலே தான் செஞ்சோம். இதெல்லாம் செரிமானம் ஆகணும்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் ஹஸ்பண்ட் நல்லா பிள்ளைகளை விளையாட விட்டுட்டாருங்க. அப்படியே படுத்து தூங்கியாச்சு.